அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று நம்முடைய தாய் திருநாட்டினுடைய எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை சீரோடும் சிறப்போடும் நாம் கொண்டாட இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த நாடு விடுதலை அடைந்தது. அதனை நாம் சுதந்திர தின விழாவாக கொண்டாடி வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நம்முடைய தாய் திருநாட்டின் குடியரசு தின விழாவை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். சுதந்திர தின விழா என்பது இருநூறு ஆண்டுகள் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை அடைந்த ஒரு நாள். விடுதலை அடைந்த பிறகு நமக்கென எந்த சட்டத்திட்டங்களும் இல்லை. எனவே நமக்கென, நம் நாட்டிற்கென, சுதந்திர இந்தியாவிற்கென சட்டத்திட்டங்களை உருவாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நம்முடைய தலைவர்களுக்கு ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த நாற்பத்தி ஏழாம் ஆண்டே அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையில் ஒரு அரசியலமைப்பு வரைவு குழு அமைக்கப்பட்டது, நம்முடைய நாட்டிற்கான சட்டத்திட்டங்களை உருவாக்குவதற்காக. அதில் நிரம்ப அறிவாளிகள் இடம்பெற்றிருந்தனர். T T Krishnamachari Iyengar, K M Munshi, doctor Saadulla போன்றவர்களெல்லாம் அறிவு ஜீவிகள். அவர்களெல்லாம் அந்த குழுவில் இடம்பெற்றிருந்தார்கள். அவர்கள் பல்வேறு நாடுகளில் உள்ள அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள முக்கியமான கூறுகளை எடுத்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினார்கள். எனவே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு இன்னொரு பெயர் உண்டு, பேக்கேஜ் ஆஃப் பாரோயிங்ஸ், கடன்களின் பொதி என்ற பெயரும் உண்டு. உதாரணத்திற்காக நான் ஒன்றை சொல்கிறேன். நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகள் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அதனை ஐக்கிய அமெரிக்க நாடுகளிலிருந்து நாம் எடுத்திருக்கிறோம். அடிப்படை கடமைகள் என்ற பிரிவை சோவியத் ரஷ்யாவிலிருந்து நாம் எடுத்திருக்கிறோம்.
இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டப்படி குடியரசுத் தலைவர் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குகின்ற ஒருவரை நியமன எம்பியாக நியமிப்பார். அதனை நாம் அயர்லாந்து அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுத்திருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு நம் நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. ஒரு நாட்டினுடைய நிர்வாகம் எந்த கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறது என்பதை தீர்மானிப்பதே அரசியலமைப்பு சட்டம்தான். அரசியலமைப்பு சட்டம்தான் இந்தியாவினுடைய உயிர் நாடி என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலேயே நீளமான அரசியலமைப்பு சட்டம் எது என்று சொன்னால் நம்முடைய தாய் திருநாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம். அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியலமைப்பு சட்டம் ரெண்டு மொழிகளில் எழுதப்பட்டது. ஒன்று ஆங்கிலம், இன்னொன்று ஹிந்தி. இந்த ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் கைப்பட எழுதப்பட்டது. இது அச்சடிக்கப்பட்ட ஒரு அரசியலமைப்பு சட்டம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை அம்பேத்கர் தலைமையிலான அந்த குழு இந்த இந்திய அரசியலமைப்பு சாசன தலைவர்களிடம் ஒப்படைத்தார்கள். அப்பொழுது அது கைப்பட எழுதின எழுதப்பட்ட ஒரு ஆவணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆவணத்தை கைப்பட எழுதியவர் யார் என்று சொன்னால் பிரேம் பெஹாரி என்ற ஒரு ஒருவர். அவர் இத்தாலிய எழுத்துக்களில் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியிருக்கிறார். இன்று கூட அந்த அரசியலமைப்பு சட்டம் பழைய நாடாளுமன்றத்தினுடைய நூலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து பார்த்தால் அந்த அரசியலமைப்பு சட்டம் புத்தம் புதியதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அது ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு பெட்டிக்குள் அதனை வைத்திருக்கிறார்கள். ஹீலியம் வாயு என்பது அபூர்வ வாயுக்களில் ஒன்று. அந்த ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பெட்டியில் அந்த அரசியலமைப்பு சட்டம் பல ஆண்டுகளாக பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய திறவுகோல் எது என்று சொன்னால் அதனுடைய முகவுரை. அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய திறவுகோல் அரசியல் அதனுடைய முகவுரை என்று சொன்னார்கள். அந்த முகவுரையிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு, சமதர்ம நாடு, அனைவருக்கும் பொதுவான ஒரு நாடு என்ற கருத்துக்கள் அந்த முகவுரையில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த முகவுரையில் சொல்லப்பட்டிருக்கின்ற மத சார்பற்ற நாடு என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆன்மா என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்று நாமெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை ஆதரிக்கிறோம். ஏனென்றால் நாமெல்லாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். இந்த அரசியலமைப்பு சட்டம் யாருக்கு பகைவனாக இருக்கிறது என்று சொன்னால், யார் இந்த நாட்டில் மத நல்லிணக்கத்தை விரும்பவில்லையோ, யார் இந்த நாட்டில் சமய நல்லிணக்கத்தை விரும்பவில்லையோ, யார் இந்த நாடை ஒரே நாடு ஒரே மதம் ஒரே கோட்பாடு என்ற கொள்கையை நோக்கி இழுத்துச் செல்கிறார்களோ அவர்களுக்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் ஒரு பகையான அரசியலமைப்பு சட்டமாக அவர்களுக்கு தெரிய வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலை பத்து பதினைந்து மணிக்கு இந்தியா குடியரசு நாளாக அது அறிவிக்கப்பட்டது. முதல் இந்திய குடியரசினுடைய தலைவராக டாக்டர் ராசேந்திர பிரசாத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அவர்கள்தான் இந்த தாய் திருநாட்டினுடைய முதல் ஜனாதிபதி ஆவார். அப்பொழுது பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருந்தார்கள். அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் அமல்படுத்தினார்கள். இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு பல்வேறு உரிமைகளை வழங்கியிருக்கிறது. ஓட்டளிக்கக்கூடிய உரிமை, நமக்கு பேச்சு உரிமை, எழுத்து உரிமை, நாம் தொழில் செய்யக்கூடிய உரிமை, வழிபாட்டு உரிமை, நாம் எந்தெந்த மதங்களை வழிபடுகின்றோமோ அந்த மதங்களை பின்பற்றக்கூடிய உரிமையெல்லாம் இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கிறது. எனவே இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு இப்பொழுது ஒரு மிகப்பெரிய பேராபத்து வந்து கொண்டு இருக்கிறது. இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள மதச்சார்பின்மை என்ற வார்த்தையை நீக்க வேண்டும் என்று ஒரு வலதுசாரி சிந்தனை உடையவர்கள், பாசிச சிந்தனை உடையவர்கள் இன்று அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கூட ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு எம்பி தனிநபர் மசோதா தீர்மானம் ஒன்றை அவர் தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் கூட ஒரு வழக்கு இப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்ன? இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எந்தவித ஆபத்தும் வராமல் பாதுகாக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை, இந்தியர்களாகிய நம்முடைய கடமை. அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு தன்மை எடு ஏற்படுமானால் இந்த நாடு சிதறுண்டு போகும் என்பதை நாம் வருங்கால சந்ததியருக்கு நாம் சொல்ல வேண்டும். எனவே இந்த குடியரசு தின விழாவில் நாம் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், அதனை அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் எத்தி வைப்போம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்க்கக்கூடிய வலதுசாரி சிந்தனை உடையவர்களை இந்த நாட்டினுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு அடையாளம் காட்டுவோம். நன்றி. ஜெய்ஹிந்த். குடியரசு தின வாழ்த்துக்கள்.